சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஆஃப்டர்நூன்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது தொடங்க ஆரம்பிச்சிச்சு. நாளை தினம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதிப்பா மிக மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? இன்று மதியத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும்னு சொன்னாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 10 மணி அளவுலேருந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் கனமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா. நாளை தினம் 17, 18, 19, 20 ஆகிய 4 நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ண வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அண்ட் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸ் லிங்க்ஸ் இருக்குது. அதுதான் உங்களுக்கான ரெயின் அப்டேட்ஸாக இருக்கட்டும், ஆஃப்லைன் எக்ஸாம் அப்டேட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு தான் வரப்போகுது. ஸோ மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஓகேப்பா, வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யும்னு சொல்லி இந்த மாவட்டத்து பேரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஸ்க்ரீனில் பாருங்கள், கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையும், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. மீதி ஃபஸ்ட்டு சொன்ன 3 மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? இதை தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்கள் தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, திருவண்ணாமலை, திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், சேலம், கோவை, திருவாரூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? பல மாவட்டங்களில் நாளை தினம் பண்ண டெஃபினட்டாக சொல்கிறேன், மிக மிக ஒரு பெரிய மழை இருக்குது. இன்றைக்கி நைட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய 20 வரையும் வேணால் மழையானது நீடிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஆனது எப்போ வரும் என்று கேட்டிங்கன்னா இன்றைக்கி நைட்லேருந்து வர ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா? இன்றைக்கி நைட்டு பண்ணால் ஒரு 7 மணி அளவுலேருந்து ஒரு நைட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர ஸ்டார்ட் ஆயிருக்கும். இந்த வீடியோ நீங்கள் எத்தனை மணி பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் இப்போ கரெக்டாக மழை பொழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரை மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மழையானது எப்போ வரைக்கும் நீடிக்கும் என்று கேட்டிங்கன்னா அடுத்த வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு நீடிக்கும். ஸோ ரெயின் லீவ் ஆனது பார்த்தா இன்றைக்கி லீவ் வரும் நம்ம எதிர்பார்த்தோம். பட் இன்றைக்கி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஏன்னா கனமழை பண்ணால் அந்தளவுக்கு இல்லை. இன்றைக்கி மார்னிங் பண்ணால் ஒரு 10 மணி அளவில் 11 மணி அளவில் தான் பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆயிருக்கு. பல மாவட்டங்களும் இப்போ வெயிலாக அடிச்சிட்டு இருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் தான் உங்களுக்கு மழையானது தொடங்க போகுது. ஓகே, அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் மிக கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கனமழையை பொறுத்து உங்களுக்கான பள்ளிகள் கல்லூரிகளுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஆனது இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும். ஓகேவா? இதை தொடர்ந்து ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேணால் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு. எந்த மாவட்டத்துக்கும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஸோ ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சு. மேக்ஸ் எக்ஸாம் 6 to 10க்கு மேக்ஸ் எக்ஸாம், 12க்கு மேக்ஸ் அண்ட் காமர்ஸ், 11க்கு வேணால் பயாலஜி எக்ஸாம். ஸோ அடுத்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை அண்ட் வெள்ளிக்கிழமை இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாளை தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த எக்ஸாமும் கிடையாது. ஸோ மாவட்டம் வந்து லீவ் விட்டாலும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா கூட அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா எக்ஸாம் எதுவும் கிடையாது இல்லையா? ஸோ அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. மேக்ஸிமம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கனமழையை பொறுத்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் மேக்ஸிமம் விட்டுருவாங்க. ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் நம்ம Gowtham Media channel subscribe பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல்ல கிளிக் பண்ணிங்க. மற்றும் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. அதில் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த இம்பார்ட்டன்ட் வந்து எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லா டவுட்ஸையும் கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? ஓகேப்பா, லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தானே அடுத்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.